அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்தி வாய்ந்த கஜகேசரி உருவாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த கஜகேசரியின் ராஜ யோகத்தால் ஜூலை 22 முதல் சிம்மம் உள்பட 3 ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை பிரகாசிக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசியில் தங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் கிரகங்கள், அதன் நிலைகள் மற்றும் மற்ற கிரகணங்களுடன் சேர்ந்து உருவாக்கக்கூடிய யோகங்களின் மூலமாக மனித வாழ்க்கையில தாக்கத்தை அது ஏற்படுத்துது. அதுவும் கிரகங்களினுடைய நிலைகள் மற்றும் சேர்க்கைகளால பல சுப அப்படி இல்லைன்னா அசுப யோகங்கள் உருவாகலாம். அந்த வகையில ஜூலை மாதத்துல ஒரு சக்தி வாய்ந்த ராஜயோகம் உருவாக இருக்கிறது. அதுதாங்க கஜகேசரி ராஜயோகம். இந்த ராஜயோகமானது ஜோதிடத்துல மிகவும் புனிதமானதாகவே கருதப்படுது. இது குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கையால் உருவாகக்கூடிய ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட குரு பகவானும் சந்திரனும் ஜூலை 22ஆம் தேதி ஒன்றிணைந்து மிதுன ராசியில கஜகேசரி ராஜயோகத்தை உருவாக்க போறாங்க. இந்த ராஜயோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே தெரியும். அதுல சில ராசிக்காரர்களுக்கு மோசமாக இருந்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாகவே இருக்கும். தற்போது மிதுன ராசியில உருவாகக்கூடிய சக்தி வாய்ந்த கஜகேசரி ராஜயோகத்தால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் குறிப்பிட்டு இந்த 3 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் நன்மையை அடைய போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் மிக மிக அதிகரித்து காணப்படும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த கஜகேசரி ராஜயோகம் இந்த 3 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில திருப்புமுனையாக அமைய பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்த்தோன்னா மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதல் வீட்டில் குரு மற்றும் சந்திரனினுடைய சேர்க்கையால் கஜகேசரி ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகத்தால் மிதுன ராசிக்காரர்கள் ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்த நல்ல லாபத்தை பெறுவாங்க. மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குவாங்க. சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகங்களும் கிடைக்கப்பெறும். வருமானத்துல நிறைய பணத்தை சேமிக்கவும் முடியும். நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். உறவுகளில் இருந்த விரிசல் அனைத்துமே முடிவுக்கு வரும். ஒவ்வொரு வேலைகளையும் தந்தையின் முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க.
நீண்ட நாள் கழித்து பழைய நண்பரை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் பல வகையில யோகமான காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய அளவுல நற்பலன்களையும் நல்ல நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்படுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த ராஜ யோகமானது தங்களுடைய வாழ்க்கையில பலவித இன்னல்களை போக்கி இன்பங்களை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க தொழில் செய்பவராக இருக்கக்கூடிய பட்சத்திலையும் சரி, இல்லை வியாபாரம் செய்கிறீங்க, இல்லை சிறு குறு தொழில் பண்றீங்க, அந்த மாதிரி நீங்கள் என்ன விஷயம் இருக்கிறதாக இருந்தாலும் தங்களுடைய தொழில் வியாபாரம் மிகப்பெரிய அளவில் நன்மையையும் இரட்டிப்பு லாபத்தையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு பொன்னான வாய்ப்பை நல்க போகிறது, தொட்டது துலங்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். நீங்கள் உத்தியோகஸ்தர்கள், அலுவலகத்தில் பணியாற்றுபவர்கள் அப்படின்னா தாங்கள் விரும்பிய அனைத்து வித சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய பணியிடச் சூழல் தங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெகு நாட்களாக முயற்சித்து வந்த இடமாற்றம் தங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். திடீர் ப்ரமோஷன் தங்களை திக்குமுக்காட வைக்கும். திடீர் பண வரவு தங்களை மகிழ்ச்சியை ஏற்படுத்த செய்யும். இப்படி அடுக்கடுக்கான இன்பங்களை நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலம் தங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்துல இந்த கஜகேசரி ராஜ யோகம் அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு நற்பலன்களையும் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவையும் பொன்னான வாய்ப்புகளையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். இதன் விளைவா நீங்க மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஒவ்வொரு நாளும் உற்சாகமாகவும் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. அடுத்து நாம பார்க்க போற ராசி சிம்மம். சிம்ம ராசியினுடைய 11வது வீட்டில் குரு மற்றும் சந்திரனினுடைய சேர்க்கையால கஜகேசரி ராஜயோகம் உருவாக இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். பணிபுரிபவர்களுக்கு அலுவலக சூழல் சாதகமாகவே இருக்கும். குழந்தைகள் தொடர்பான எந்த பெரிய கவலையும் நீங்கும். ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தை முதலீடுகளை செய்தால் நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. வேலையை நம்பிக்கையுடன் செய்தும் முடிச்சிடுவீங்க. துணையுடனான உறவு இனிமையாகவே இருக்கும். புதிய வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்கவும் விற்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வணிகர்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் நல்ல ஆதாயத்தை தருவதாகவே இருக்கும். மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குவாங்க. சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகங்களும் இருக்கு. வருமானத்துல வருவாய் சற்று அதிகரித்து காணப்படும். இதனால வாழ்வாதாரம் சற்று மேன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
தங்களுக்கு இந்த காலம் பொன்னான காலமாகவே இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வீடு மனை வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. மனைவிக்கு தேவையான, பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்தையும் செய்வீங்க. பெற்றோர்கள் தங்கள் சொல்படி கேட்பதும், பெற்றோர்களினுடைய முழு ஆதரவும், தங்களுடைய பேச்சுக்கு பெற்றோர்கள் மதிப்பளிப்பதும் தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும், தங்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் அப்படின்னு சொல்லலாம். திடீர் பயணங்கள் தங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான நிலையை ஏற்படுத்தும். வியாபாரம், தொழில் அனைத்துமே தங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். அதே போல உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்த்த அனைத்து வித சலுகைகளும் முயற்சியின் அடிப்படையில் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இறைவன் மீது அதீத நம்பிக்கை இருப்பதனால இறைதலங்களுக்கு சென்று தரிசிப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலத்துல அதிகபட்சமாகவே இருக்கிறது. மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில இனிமையையும் சந்தோஷத்தையும் இரட்டிப்பாக்குவதோடு பொருளாதார வளர்ச்சியையும் ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கன்னி. கன்னி ராசியுடைய 10வது வீட்டில் குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கையால கஜகேசரி ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால இந்த ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை காண்பாங்க. ஒவ்வொரு வேலையிலையும் நல்ல வெற்றி கிடைக்க பெறுவாங்க. பணியிடத்துல தங்களுடைய செயல்திறன் பாராட்டை பெறும். மாணவர்கள் படிப்புல நல்ல வெற்றியை பெறுவாங்க. குருவின் ஆசையால வெளிநாட்டுல வணிகம் செய்ய நினைப்பவர்களினுடைய ஆசை நிறைவேறும். குடும்பத்துல அன்பும் நெருக்கமும் அதிகரிக்கும். ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் விலகி இன்பங்கள் பெருக செய்யும். வாழ்வாதாரம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பொருளாதார ரீதியா நீங்க மிகவும் சிறப்பாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு செயல்கள்லையும் நல்ல நல்ல பலன்கள், நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு சாதகமாகவும் அனுகூலமாகவும் இருக்கும். இந்த நேரம் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் திருப்பு முனையையும் அதிரடியான மாற்றத்தையும் ஏற்படுத்த போகிறது. அதிர்ஷ்டம் தங்களுக்கு பல வகைகளில் நன்மையை உருவாக்க போகிறது. இந்த கஜகேசரி ராஜயோகம் தங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்ல போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். கடந்த கால கசப்பான நிகழ்வுகளும் கடந்த கால கசப்பான அனைத்து வித சம்பவங்களும் மறைந்து உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய யோகத்தாலையும் மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் நான் மாறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். சமுதாயத்திலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, தங்களுக்கான மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் அனைத்துமே உயர காண்பீங்க. வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. மனைவிக்கு பிடித்தவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் குடும்பம் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக அமைவதாலேயே உற்சாகமாக இந்த காலகட்டம் தங்களுக்கு இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.